அதனால ரொம்ப யூஸ். அது ஸ்பீச் போட்டுட்டு நம்ம எதை செஞ்சா அது காதுல வாங்கிட்டு இருக்கிறப்ப நல்லா அதான் இதுலயே இருக்கு நம்ம மனம், வேற புற இதுல எல்லாம் போகாம.
ஆமா ஆமா ஆமா. ம்.
நன்றி சொல்றோம். இல்லைன்னா சிந்தனையை விரட்டி விரட்டி நம்மளுக்கு அதே பாதி டிப்ரெஷன்ல உணர்வுன்னு வச்சிருக்கோம்.
சரி சரி. ம்.
சிலவங்க ஆத்மா அந்த மாதிரி எனக்கு நான் ஆழ் தியானத்துல போறப்ப கொஞ்ச நேரம் தான் இருக்க முடியுது, ஆனா நல்லா இருக்கு நம்மளுக்கு, தொடர்ச்சியா இருக்க முடியறது இல்ல.
ம். ம். அது நம்ம இருக்கிற வரைக்கும் இருந்தா போதும்னுட்டு விட்டுறோம். அதை ரொம்ப, ஏன்னா நம்ம அது வேணும்னு எதிர்பார்க்கறது வந்து இந்த எதிர்பார்ப்பே வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகே நிட்டு விட்டுறோம்.
ம்.
ரெண்டாவது, உண்மையான உணர்வுங்கிறது இருக்கிறது தெரியாம இருக்கிறது தான் உண்மையான உணர்வு. அதையாவது நமக்கு உணர்வு தெரிஞ்சுனாலே அது அந்த உணர்வுனுடைய உணர்ச்சி தான். அது உணர்ச்சி வேற, உணர்வுங்கிறது வேற.
ம்.
உணர்வுங்கிறது இருக்கிறது தெரியாம இருக்கும், உணர்ச்சி தான் நமக்கு வெளியே தெரியும்.
சரி.
இப்ப நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறோம், ஒரு நல்லா அமைதியா இருக்குங்கிறது கூட ஒரு உணர்ச்சி தானே ஒழிய அது உணர்வு கிடையாது. நம்ம அதை கூட உணர்வுன்னு நினைச்சுக்கிறோம், அது கூட உணர்ச்சி தான். ஏன்னா உணர்ச்சியை தான் நம்ம வந்து அறிய முடியும். நல்ல உணர்ச்சி மோசமான உணர்ச்சின்றதெல்லாம் வந்து அது உணர்ச்சியா வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். அதனால நம்ம அது உணர்ச்சியில வந்து நல்ல உணர்ச்சி மோசமான உணர்ச்சின்னு ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. எந்த உணர்ச்சியா இருந்தாலும் அதுவா வந்துட்டு அதுவா போட்டுன்னு விட்டுற வேண்டியதுதான். இல்லை நம்ம முயற்சினால சில உணர்ச்சிகள் நல்ல உணர்ச்சியா வந்தாலுமே கூட அதை போய் பிச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் இருந்தா பரவாயில்லைன்னு எல்லாம் நினைச்சு போராட வேண்டியதில்லை.
புடிச்சுக்கோ.
வந்த வரைக்கும் லாபம், போனாலும் லாபம்னுட்டு எடுத்துக்கிடணும். ஆமா, இறைவன் சித்தப்படி ஏற்ற விடங்கிறது வந்து நம்முடைய இயக்கங்களை பொறுத்தளவுல இறைவன் சித்தப்படி இயக்குதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்காக நாம வந்து செய்ய வேண்டிய வேலைகளை விட்டுறக்கூடாது, அவன் இறைவன் பார்த்துக்கலான்னு விட்டுறக்கூடாது.
ம்.
அதுல பொறுப்பை வந்து நாம தான் செஞ்சுக்கிடணும்.
ம்.
செய்ய வேண்டிய வேலைகள்ல இடையில இல்லாதப்படி அந்த கான்செப்ட் வச்சுக்கலாம். எல்லாம் தானா நடக்குது, இறைவனே நடக்குதுங்கிறத வந்து நம்ம செயல்ல அதுனா அந்த ஒரு எண்ணத்தினால செயல்ல குறை வந்துடக்கூடாது.
ம். ம்.
யாராவது ஒருத்தர் ஒரு இது கேட்கும்போது ஏன் இதை நீங்க செய்யலும்போது நான் காரணம் இல்லை இறைவன் தான் காரணம்னு சொல்லிடக்கூடாது.
சொல்ல முடியாது.
அதனால நாம தான் அது செயலுக்கு நாம பொறுப்பெடுத்துக்கிடணும். மற்றபடி நம்ம உணர்ச்சியை நினைச்சுக்கலாம், எல்லாமே இறைவன்படி நடத்துறாங்கிற மாதிரி எடுத்துக்கிடலாம்.
ம்.
ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுல கொஞ்சம் நல்ல காரியங்களை கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பிளஸ்ஸிங்ஸா நம்மகிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா எப்படி இருந்தாலுமே நம்ம என்ன செய்யறோமோ அந்த செயலுக்கு ஒரு எதிர்விளைவு உண்டு.
ம்.
சில நேரங்களில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதுல ஒரு அக்கறை இல்லாம நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கிடுங்க, அப்போ அது கூட நமக்கு ஒரு ப்ளஸ் கிடைக்கிறது நமக்கு இல்லாம போயிடும். தனியாவே இருந்தாலுமே கூட ஒரு நல்ல சூழ்நிலையில இருந்தா தான் அவர் நல்லா மகிழ்ச்சியா இருப்பார். மோசமான சூழ்நிலையில ஞானியம் கொண்டு வச்சாலுமே கூட அவருக்கும் கூட வருத்தமும் பிரச்சனைகளும் மனசுல ஒரு எண்ணங்களும் வரத்தான் செய்யும். அதுக்கு வந்து விதிவிலக்கே கிடையாது. அதனால நல்ல சூழ்நிலை வரணும்னு சொல்லி சொன்னா நம்முடைய செயலும் நல்ல செயலா இருக்கணும். நம்ம செயல்கள் முடிஞ்ச அளவுல அதுக்காக நம்ம அதுக்காக தெருவில் இறங்கி நம்ம தெருவெல்லாம் பெருக்கிட்டு இருக்கணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. ஏதோ சான்ஸ் வருதோ அதுல நல்லது செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துன்னு சொன்னா சரி இது நமக்கு பொறுப்பு இல்லை, அது எல்லாம் அவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி நம்ம ஒதுங்காதபடி ஒரு நல்ல செயல் செய்யறதுக்கு வாய்ப்பு வந்துன்னா நாமளே செஞ்சிடணும். அது தேடி போய் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு இடத்துல செய்யறத நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்.
நம்மள
ம். சரி சரி.
நமக்கு முடிஞ்ச அளவுக்கு யாராவது கூப்பிட்டுருந்தா கூப்பிட்டு நிறைய ஸ்லோகம், விஷ்ணு சஹஸ்ரம், லலிதா சஹஸ்ரம் மனப்பாடமா தெரியும்.
ம்.
ஆனா இப்ப அதெல்லாம் அப்படியே போயிடுது.
ம். அதாவது இப்போ இது வந்து உங்களுக்கு அது தேவையில்லை. சப்போஸ் வந்து உங்க குடும்பத்தில் இருக்கிறாங்க பாத்தீங்களா, நீங்க அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருந்துட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு உங்களை பார்த்தானா அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் வரும்.
ம்.
நீங்க ஒரு நல்ல காரியத்துல செய்யும் பொழுதுதான், இப்போ நீங்க கோயிலுக்கு போனா தான் அவங்களும் உங்க முன்னால கோயிலுக்கு வருவாங்க.
ம்.
நீங்க கோயிலுக்கே போகல, ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னா அவங்களும் அவங்க வேற ஏதாவது வேலைகளுக்கு போயிடுவாங்க.
ம்.
எல்லாம் சூழ்நிலை உருவாக்குறதுக்கு அதெல்லாம் இதெல்லாம் நற்கர்மங்களோட சேர்ந்தது.
சரி. ம்.
நல்ல காரியங்கள் செய்யறதுல இதெல்லாம் ஒண்ணும்.
ம்.
இது ஒரு நற்கர்மமா எடுத்துக்கிட்டு செய்யணும்.